வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போற விருந்தினர் யாருன்னா பாலாறு வேலாயுத சுவாமிகள். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
வீட்ல நல்ல சக்தி தீய சக்தி இருப்பது எப்படி ஐயா கண்டுபிடிக்கிறது? அப்படி தீய சக்தி இருந்தா எப்படி விரட்டுறது?
இல்லை, நல்ல சக்தி தீய சக்தின்றது ஒரு சில சிம்டம்ஸ் மூலியமாக கண்டுபிடிக்கலாம். பெரும்பாலும் வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, வீட்டில் ஒரு நிம்மதி இல்லாத சூழ்நிலை, எப்போ மாதிரி ஒரு மன இறுக்கமான ஒரு நிலை, இது போன்ற நிலை ஏற்பட்டுச்சுன்னா உங்களுக்கு ஜாதக ரீதியாக ஒரு சில நேரங்காலங்கள் சரியில்லை அப்படின்றத எளிமையாக புரிஞ்சிக்கலாம். ஏன்னா நல்லா இருந்த குடும்பம் திடீர் திடீர்னு ஒரு சில சின்ன சின்ன நிகழ்வுகளால் மனஸ்தாபம் ஏற்படுது அப்படின்னும் போது ரெண்டு விஷயமாக அதை பார்க்க முடியும். ஒன்று, ஜாதக ரீதியாக உங்களுடைய நேரங்காலம் சரியில்லை அப்படின்றத ஃபிக்ஸ் பண்ணி பார்க்கலாம். எதிர்மறை சக்தியுடைய தாக்கங்கள் வீட்டுக்குள்ளே ஏதாவது வந்துச்சான்னு உணரலாம். இதை நீங்கள் ஜாதகத்தில் ஆய்வு பண்ணும்போது ரெண்டுமே கண்டுபிடிச்சிடலாம். ஒன்று, ஜாதக ரீதியாக கோச்சார கிரகங்கள் ஏதாவது சரியில்லையா, தசாபுக்தி சரியில்லையா அப்படி பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா எதிர்மறை சக்திகளுடைய தாக்கங்கள் உங்கள் வீட்டில் ஏதாவது இருக்கா, உங்களுக்கு ஆகாதவர்கள் பிடிக்காதவருடைய விஷயங்கள் ஏதாவது உள்ளுக்குள்ளே ஏதாவது ஆட்பட்டிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஜாதகத்தின் அடிப்படையிலே தெரிஞ்சுக்கலாம். அதையும் தாண்டி உங்களுக்குள்ள இயற்கையாக ஒரு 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 குடும்பத்தில் ஒரு சின்ன சின்ன சச்சரவுகள்ன்றது ஒரு ஒரு வாரம் இருக்கலாம், 10 நாள் இருக்கலாம். அதை தாண்டி நீடிச்சு நெடிய விஷயமா போகுது, தொந்தரவுகள் அதிகமாகுது, வீட்டுக்குள்ளே வந்தாவே ஒரு நிம்மதி இல்லாத ஒரு நிலை நிலவுது அப்படின்னு உணரும்போது நீங்கள் தாராளமாக இந்த ரெண்டு விஷயத்தில் ஒரு விஷயம் நமக்கு ஆக்டிவேஷன் ஆகிடுச்சு. அதாவது தற்காலிக விஷயம்னு ஒரு விஷயம் இருக்குது, லாங் டைம் விஷயம்னு ஒன்று இருக்குது. தசாபக்தி கோச்சார கிரகங்கள் உண்மையிலே உங்களுக்கு சாதகமாக இல்லைன்னா அது லாங் டைம் விஷயமாக மாறிடும். அதே மாதிரி எதிர்மறை சக்தியுடைய கிரகங்கள் வலிமையாடி போயிடுச்சுன்னா அது விஷயமும் லாங் டைமாக மாறிடும். இது ரெண்டுத்தையுமே நீங்கள் ஜாதகத்து மூலியமாக கண்டுபிடிக்கலாம். அப்படி கண்டுபிடிக்க முடியல, இல்லை எங்களுக்கு ஜாதகமும் சரியாக தெரியல அப்படின்னும் போது நான் என்ன பண்ணுறது அப்படின்ற கேள்விக்கு நீங்கள் பக்கத்தில் இருக்கிற எந்த சிவன் கோயிலாக இருந்தாலும் அந்த சிவன் கோயிலுக்கு போயிட்டு ஒரு அகல்விளக்கு போட்டு வாங்க ரெகுலராக. அதே மாதிரி ஐயனார் கோயில், காளி கோயில், இந்த கோயில் எங்கே இருந்தாலும் வீட்டில் சரிவர உங்களுக்குள்ள டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் சரியில்லாமல் இருக்குது, ஒரு இனம் புரியாத பயம் கவலை இருக்குது, வீட்டில் நோயற்றவர்கள் இருக்காங்க, அடுத்து அவங்களுக்கு என்ன ஆகுமோ ஏதான பயம், பொருளாதார சிக்கல் பயம், இது போன்ற ஒரு அசாதாரண நிலை வீட்டில் ஏற்பட்டுச்சுன்னா நீங்கள் செய்யக்கூடிய முதல் விஷயம்ன்றது அருகில் இருக்கிற சிவன் கோயிலுக்கு போயிட்டு அவருக்கு ஒரு நெய்விளக்கு போடணும். அல்லது அருகிலுள்ள ஐயனார் கோயில், காளி கோயிலுக்கு போயிட்டு ஒரு நெய்விளக்கு தொடர்ச்சியாக போட்டு வரும்போது அந்த தாக்கங்கள் எவ்வளோ பெரிய எதிர்மறை சக்தியாக இருந்தாலும் அந்த தாக்கங்கள் குறையக்கூடிய தன்மையை நீங்கள் அனுபவத்தில் ஈஸியாக பார்க்கலாம்.
தெய்வ சக்தி எப்படி வீட்டுக்கு கொண்டு வருவது?
இல்லை, தெய்வ சக்தின்னா முதல்ல நம்ம ஏற்கனவே முன்னோர்கள் சொன்ன மாதிரி சாணம் போட்டு எல்லாம் வளர்க்கணும். ஆனால் இந்த காலத்தில் அதுக்கு வாய்ப்புகள் குறைவு. அப்போது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கேற்றி வழிபடுவது சிறப்பான பலனை தரும். முக்கியமாக அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எல்லாருமே எழுந்து கொள்வது சிறப்பு. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் வந்து பூஜை செய்வதோ தியானம் செய்வதோ அது ஒரு வீட்டுக்கு ஒரு கூடுதலான சக்தியை தரும். இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் நல்ல சக்தியை வீட்டுக்குள்ளே கொண்டு வரதுக்கான வழிமுறையில் முக்கியமான பங்களிப்புன்றது கல்லுப்புக்கு உண்டு. கல்லுப்பை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கையில் வச்சு வணங்கும் போது மகாலட்சுமியுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கிறதுக்கான விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நிலவ ஆரம்பிக்கும். அப்போது மகாலட்சுமி அப்படின்ற ஒரு விஷயம் வீட்டுக்குள்ளே வந்து ஆரம்பிச்சுன்னா பொருளாதார ஏற்றத்தாழ்வுகள் சரியாகிறதுக்கிற ஒரு சூழ்நிலை உருவாகும். எதிர்மறை சக்தியினுடைய தாக்கங்கள் விலகி போகும். நேர்மறை சக்திகள் பல தேவதைகள் வீட்டுக்குள்ளே வர ஆரம்பிப்பாங்க. அப்போது அது சுபிட்சமான முதல் அடிப்படை விஷயம் என்பது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் எழுந்து இறைவனை பிரார்த்திப்பது. இதுக்கு ஜாதி, மதம், மொழி, இனம் எதுவுமே தேவையில்லை. உங்களுக்கு எந்த தெய்வத்தை பிடிக்குதோ, எந்த இறை வழிபாட்டில் நீங்கள் நம்பிக்கை வைத்துள்ளீர்களோ அந்த இறை வழிபாட்டு மேலே கல்லுப்பு கையில் வச்சு வணங்குங்க. இது ஒரு மதத்துக்கு மட்டும் சார்பான விஷயங்கள் கிடையாது. ஆனால் நீங்கள் எந்த மதமாக இருந்தாலும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்துட்டு கல்லுப்பை கையில் வச்சு தொடர்ச்சியாக வணங்கி வந்தால் உங்களுடைய பிரார்த்தனைகள் மெல்ல மெல்ல நிறைவேறுவதை பார்க்க முடியும். 2, மகாலட்சுமி வாசம் வீட்டுக்குள்ளே வர ஆரம்பிக்கும். அப்போது இதுக்கு அடுத்து வாசனை திரவியங்களால் அப்பப்போ வீட்டை வந்து நிரப்பணும். இப்போ நம்மளுக்கு எவ்வளோ நிறைய வசதிகள் வாய்ப்புகள் வந்துடுச்சு, முன்ன மாதிரி இல்லை. அதனால் வீடு எப்பவுமே ஒரு நறுமணம் மிகுந்த விஷயமாக அழுக்கு பொருட்கள் அதிகமாக சேர்க்காம பார்த்துட்டு நறுமணம் சார்ந்த விஷயமாகவே வீட்டில் நடமாட வைக்கணும். நிறைய விஷயத்தை செய்யணும். அப்போது சந்தோஷங்கள் அதிகமாக இருக்கிற ஒரு ஆக்டிவிட்டிஸை நீங்கள் பண்ணணும். சத்தம் போட்டு அதிகமாக பேசக்கூடாது, சண்டையிடுதல் கூடாது. ரொம்ப ஆக்ரோஷமாக நீங்கள் பேச பேச என்ன ஆகும்னா எதிர்மறை சக்திகள் வந்து நல்ல அது பெரிய ஆதரவு கிடைச்சிடும். ஓகே, நாம் இருக்கிறதுக்கான ஒரு சரியான இடம் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்மறை சக்திகள் தீர்மானிச்சிடும். அதனால் இந்த கல்லுப்பு கையில் வச்சு வணங்குவது, மருதாணி இட்டுக்கொள்வது, மகாலட்சுமி தொடர்ந்து பூஜை செய்வது, இது போன்ற சின்ன சின்ன நிகழ்வுகள் மூலமாக நீங்கள் வீட்டில் நேர்மறை சக்தியை ஓரளவுக்கு நிரந்தரமாக வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நிச்சயமாக ஏற்படுத்தலாம்.
கேட்ட கேள்விகளுக்கு பொறுமையா பதில் சொன்னீங்க ஐயா, ரொம்ப நன்றி.